NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். சிறுவாபுரி முருகன் கோவிலில் கடந்த எழுபத்தி ஐந்து நாட்களில் ரூபாய் தொண்ணூத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து எட்நூற்றி பன்னிரண்டு ரூபாயும், தங்கம் ஐம்பத்தி ஒன்பது கிராமும், வெள்ளி எட்டு கிலோ முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கிராமும், வெளிநாட்டு கரன்சி ஆகியவை உண்டியல் காணிக்கையாக பக்தர்கள் செலுத்தியுள்ளதாக கோவில் நிர்வாகம் தகவல். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சிறுவாபுரியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் ஆறு வாரங்கள் தொடர்ச்சியாக நெய் தீபமேற்றி வழிபாடு செய்தால் வேண்டுதல் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதும் இந்நிலையில் கடந்த எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு கோவிலுக்கு வருகை தந்த பக்தர்கள் காணிக்கையாக செலுத்திய உண்டியல் பணம் எண்ணும் பணி ஆலய வளாகத்தில் இந்து சமய அறநிலைத்துறை வேலூர் மாவட்ட உதவி ஆணையர் சங்கர், கோவில் செயல் அலுவலர் மாதவன் ஆகியோர் முன்னிலையில் திருக்கோவில் பணியாளர்கள், பொதுமக்கள் என திரளானோர் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணியில் ஈடுபட்டனர். இதில் உண்டியல் காணிக்கை மூலம் ரூபாய் தொண்ணூத்தி இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்றி பன்னிரண்டு ரூபாயும், தங்கம் ஐம்பத்தி ஒன்பது கிராமும், வெள்ளி எட்டு கிலோ முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து கிராமும், வெளிநாட்டு கரன்சி ஆகியவை காணிக்கையாக பக்தர்கள் செலுத்தியிருப்பதாக கோவில் நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எது இதா? Super tech.
ஐந்து மரதா.